Hi legends, welcome back to Voice of Yuva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னா பிக் பாஸுங்க. ரீசெண்ட் டேஸில் பிக் பாஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. கரூரில் நடந்த சம்பவத்தையே வந்து புதைச்சி மூடுற அளவுக்கு இந்த பிக் பாஸ் கண்டென்ட் வந்து ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்கு. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இப்போ கூப்பிட்டு வச்சு உள்ள ஷோ நடத்துகிற அளவு ஆயிடுச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் ஃபன்னு, டிஆர்பிக்காக வந்து விஜய் டிவி பண்ணுது, அதெல்லாம் ஓகே. ஆனால் இதோட ஒரு பக்க விளைவை நம்ம பார்த்தே ஆகணும். இன்றைய காலத்தில் எத்தனையோ யங்ஸ்டர்ஸு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு முன்னேறி ஒரு வீடு கட்டி, சொந்த வீடு கட்டி, சொந்த கார் வாங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு அவன் லைஃப்பையே வந்து பணையம் வைக்கிறான். அவனோட ஒரு வயசையே பணையம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட அடி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் லைஃப்பில் வந்து க்ரோத் பண்ணிகிட்ருக்கான். அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரு திறமையும் இல்லாமல் கண்டதை பண்ணிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டு அதில் வந்து புகழ் கிடச்சி அந்த புகழ்ச்சி மூலயமா இன்னொரு ஷோவில் போய் அட்டன் பண்ணி இன்னும் சம்பாதிக்கிறாங்கன்னா இதை பார்க்குற இள இளைஞர்கள்லாம் என்ன தோணும்? அவங்கள மாதிரியே பண்ண தோணும். எக்ஸாம்பிள் திவாகர் மாதிரி ஆளுங்க எடுத்துங்களேன். இப்போ இந்த காலத்து பசங்க எவ்வளோ பேர் காலேஜ் முடித்து படித்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த திவாகர் மாதிரி ஆளுங்க பைத்தியக்காரத்தனமாக வீடியோ போட்டு இன்றைக்கி இந்த நிலமையில இருக்காங்க. அப்போ இந்த பசங்களாம் என்ன தோணும்? நம்மளும் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக வீடியோ போட்டால் நமக்கும் பிக் பாஸில் போகலாம், நமக்கும் ரீச் கிடைக்கும், நம்மளும் வந்து பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்றோம். இது என்ன மாதிரி ஆகணும், நாளடைவில் படிப்பை விட இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக சோஷியல் மீடியாவில் பண்ணுற விஷயங்கள் தான் வந்து வளர்ச்சியை கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வந்துடும். இது வந்து ரொம்ப தப்பான மென்டாலிட்டி. சரி, பசங்களை விடுங்களேன், இந்த கலையரசன் மாதிரி திவ திவாகர் மாதிரி ஆளுங்க பண்ணதை வந்து பசங்க பண்ணால் கூட பெருசாக சொசைட்டியில் வந்து பெரிய இம்பேக்ட்டு இம்பேக்ட் இருக்கும். ஆனால் அந்த இம்பேக்டை வந்து மற்றவங்கள பாதிக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த அரோரா சின்க்ளேர் எடுத்துங்க, இருக்கிறதுல ரொம்ப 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 ஒரு தப்பான எக்ஸாம்பிள் யாருன்னா இந்த அரோரா சின்க்ளேர். அவங்க என்ன பண்ணி வந்தாங்க? அட்லீஸ்ட் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகராவது நடிப்பு திறமைன்னு சொல்லிட்டு எத்தையோ ஒன்று பண்ணிக்கிட்டு அது வந்து பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் மக்களால் வந்து அது ரசிக்கப்பட்டோ இல்லை ட்ரெண்ட் செய்யப்பட்டோ ட்ரால் செய்யப்பட்டோ அந்த இடத்துக்கு போயிட்டார். ஆனால் இவங்க ஒரு அடல்ட்டு கண்டென்ட், ஆல்மோஸ்ட் இவங்க வந்து ஆன்லைன் ஸ்ட்ரிப் பண்ணுறவங்க. அந்த மாதிரியான வீடு வீடியோக்களை போட்டு பப்ளிக்காக வந்து ஒரு இடத்துல செய்யக்கூடாத விஷயத்த அடல்ட்டு கண்டென்ட்டை செஞ்சு காட்டி அதன் மூலயமா வந்து புகழ் பெற்றவங்க தான் வந்து இந்த அரோரா சின்க்ளேர். உங்களுக்கு எல்லாருமே தெரியும் அவங்கள ஏன் பலூன் அக்கா கூப்பிட்றாங்கன்னு. ஏன்னா அவங்க பண்ண ஒரு விஷயந்தான் அவங்கள பலூன் அக்கான்னு கூற கூப்பிட காரணம். இந்த ஒரு காரணத்துக்காக வந்து இந்த ஷோக்கு இவங்களை செலக்ட் பண்ணி உள்ளே கூப்பிட்டுருந்தாங்கன்னா கூப்பிட்ருக்காங்க. ஸோ அது மக்கள் மத்தியில் என்ன ஆகுனா, அதை பார்க்குற யங்ஸ்டர், அதை பார்க்குற ஓப்பனாக சொல்லப்போனால் அதை பார்க்குற நிறைய பெண்கள் என்ன தோணுன்னா, ஓ நம்ம வந்து படித்து கஷ்டப்பட்டு முன்னேறலாம் வந்து ஃபேமிலியை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னா லைஃப்பில் நடக்காது, நார்மலாக வந்து வீடியோ போட்டாலும் நம்மளால் லைஃப்பில் வந்து வளர முடியாது, அவங்கள மாதிரி வந்து அடல்ட்டு கண்டென்ட்டு, கொஞ்சம் ட்ரெஸ்ஸை குறைக்கிறது, அந்த மாதிரி பலூன் அக்கான்ற மாதிரி பேர் எடுத்து ஒரு நெகட்டிவான ஷேடோடு நம்ம இருந்தால் தான் நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய லெவலில் ரீச் கிடைக்கும். அந்த ரீச் கிடைச்சா நம்ம போய் பிக் பாஸில் போகலாம், மணி நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ஆகிடும். ஏன்னா அவங்களோட சப்ஸ்கிரைபை பாருங்களேன், அவங்க இன்ஸ்டாகிராமில் ஆயிரத்தி அறநூறு பேர் நானூறுரூபா கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க மந்த்லி ஒன்பது லட்சம் மேலே சம்பாதிக்கிறாங்க. நம்மளாம் வந்து வேலைக்கு போய் சம்பா ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும்னாலே நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணிவிட்டு எவ்வளோ முயற்சிகள் பண்ணணும். ஆனால் அவங்க எந்த ஸ்கில்லு டேலண்ட்டு எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு அவங்களோட உடல் அழகை காமிச்சு, உடல் அழகை காமிச்சா கூட பரவாயில்ல, ஆனால் உடல் அழகை வேற ஒரு விதத்தில் காமிச்சு அதில் வந்து பாப்புலாரிட்டி பண்ணி அடல்ட்டு, அதாவது தப்பான கண்டென்ட்டை வீடியோவாக போட்டு மக்கள் மத்தியில் அது மூலயமா புகழ்ச்சி பெற்று இப்போ இந்த ஷோக்கு வந்திருக்காங்க. இதை பார்க்குற பெண்கள் என்ன தோணும், நாமளும் இது போல் வீடியோ போடுவோம், நாமளும் இது மேலே போஸ்ட்டு போடுவோம், நாமளும் அது போல் அடல்ட் கண்டென்ட் போடுவோம், அப்போ தான் நம்மளால் வந்து பிக் பாஸ் போக முடியும், இல்லை அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், நல்லா சம்பாதிக்க முடியுன்ற மைண்ட் செட்டு எல்லாருக்கும் வந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள், சோஷியல் என்விரான்மெண்ட்டு எப்படி இருக்கும். எல்லா எல்லாரோட மைண்ட் செட்டும் இதையே தான் ஃபோக்கஸாக இருக்கும் தவிர யாருமே படிப்பு மேலே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, டேலண்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்போர்ட்ஸு அது இது எது மேலேயும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாரோட மைண்ட் செட்டும் என்ன ஆகும்னா, நல்லா ஏர்ன் பண்ணோன்னா பலூன் அக்கா மாதிரி பண்ணணும், அதுதான் வந்து ஒரே மைண்ட் தாட் ஆகும். இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம வந்து அந்த இடத்துல தூக்கி வைக்கிறது ரொம்ப தப்புங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நான் அவங்கள கூட சொல்கிறத விட நான் நம்மளை தான் குறை சொல்லணும். நாம தான் வந்து அந்த மாதிரி ஆட்களை என்ன பண்ணுறோம், சரி ஓகே விளையாட்டாக வந்து அவங்கள ட்ரெண்ட் பண்ணி விட்டோம், ட்ரோல் பண்ண ஓகே, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணிடணும், அவங்கள வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு இருக்கணும், அவங்கள விட்டுட்டு இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அகைன் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் உள்ளே போயிட்டாங்க, ஸ்டார்டிங்கில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க நெகட்டிவாக, என்ன இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன தகுதி இருக்குது அப்படின்னு பேசினாங்க. இன்றைக்கி பாருங்கள் எல்லாருமே வந்து ஏ திவாகர் நல்ல கண்டென்ட் பண்ணுறாரு, நல்ல நல்ல மனுஷன், நல்ல இதுவு. இன்னொரு பக்கம் அரோரா சின்க்ளேர் வந்து குட் கேம் பிளேயர், சூப்பராக உள்ள கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றாங்க. இதுதான் மைண்ட் செட்டு. அவன் வந்து தப்பான ஒரு காரணத்துக்காக தான் உள்ளே எடுத்தான். ஆனால் உங்கள் வாயாலே இப்போ என்ன பண்ண வச்சிட்டான், அவங்க வந்து குட் பிளேயரு, இவர் வந்து பாவமான பிளேயருன்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணி விட்டான். இதுதாங்க ஒரு கெட்ட விஷயத்தையும் நான் மறுபடியும் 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 போட்டு காமிச்சிட்டே இருந்தால் அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வந்து நல்ல விஷயமா மாறிடும். அந்த மைண்ட் செட் பீப்புள் நம்ம தான் வந்து மாற்றிக்கணும். அவங்கள மாதிரி பீப்புளை வந்து என்கரேஜ் பண்ணாமல் அவங்கள அப்போவே நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டியிருந்தா இந்த மாதிரி ஒரு சொசைட்டியை பேட் எக்ஸாம்பிளாக அவங்க க்ரியேட் ஆக மாட்டாங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய பேட் எக்ஸாம்பிள். இப்போல்லாம் படித்து முன்னேறி வரணுன்ற அட்வைஸை விட இது மாதிரி பண்ணி முன்னேறி வரணுன்றது தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு போகுது. அது ரொம்ப தப்பு. இதை பார்த்து நிறைய பேர் ஆரம்பிப்பாங்க. அதனால் இந்த சொசைட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப தப்பான கண்டென்ட்டு.
இவங்கள மாதிரி ஆளுங்களை இந்த மாதிரி ஷோக்கும் எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. First of all Bigg Boss என்ன மாதிரி ஷோ? நீங்கள் பல குணத்தில் இருக்க மக்களுங்களை ஒரே வீட்டில் அடைச்சி அவங்க அவங்களுக்குள்ளே ஏற்படுற கான்வர்சேஷன், சண்டை, கோபம், அழுகை, பாசம் எல்லாத்தையும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறது தான் வந்து அது ஒரு கேமாக, ஒரு சொசைட்டிக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற ஷோவாக கூட சொல்லாமல். ஆனால் அந்த மாதிரி ஷோவில் நீங்கள் தேர்வு செய்யப்படுற ஆள் இந்த மாதிரி பேட் சொசைட்டிக்கு பேட் எக்ஸாம்பிளாக இருக்க ஆளை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா அது என்ன ஆகும்? சொசைட்டியில் பேட் எக்ஸாம்பிள் தான் க்ரியேட் பண்ண முடியும். இவங்கள மாதிரி ஆளுங்களை ரோல் மாடலாக வச்சாங்கன்னா அந்த பீப்புளும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுதான் உங்களோட நோக்கம்னா நீங்கள் பண்ணுறது ரொம்ப மோசமான செயல். இந்த மாதிரி ஆளுகளை நம்ம தான் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்க தான் என்ன தான் வந்து சிம்பதி க்ரியேட் பண்ணி உள்ள ஷோ கேம் ப்ளே பண்ணாலும் நாம் வந்து இவங்களை அவாய்ட் பண்ணணுங்க. அவாய்ட் பண்ணாமல் நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது வந்து இன்றைக்கி வந்து இது நார்மலாக தான் இருக்கலாம். போக போக என்ன ஆகும், இதுவே வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டியாக மாறும். பீப்புள் எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த சொசைட்டியே மாறும். அதை நமக்கு வழி வகுக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு நல்ல சேஃப் என்விரான்மெண்ட்டை தான் உருவாக்கணும். இந்த மாதிரி பேட் எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்ம வளர்த்தே விடக்கூடாது. ரொம்ப நேரம் பேசிட்டோம் பொழுது டைம் ஒன்பதாயிடுச்சு. பிக் பாஸ் போடுற டைமு போய் பார்த்துட்டு வரேன். பாய்.